Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில ஆமை இருக்கு இல்லையா, டர்ட்டில், அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ டர்ட்டிலை பொறுத்த வரைக்கும் இதில் green sea turtleனு ஒரு டர்ட்டில் இருக்குது. இது பார்க்கறதுக்கு ரொம்ப க்ரீனாக இருக்கும். அதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இது என்ன சாப்பிடும் அப்படின்னு கேட்டால், சீல இருக்கக்கூடிய பாசிலாம் இருக்கு இல்லையா, ஆல்கே, அது சாப்பிடும். அது இல்லாட்டி க்ரீன் செடிகள்லாம் வளரும் இல்லையா சீக்குள்ளேயே, அதை மட்டும்தான் சாப்பிடும். ஏன்னா இது வந்து நான் வெஜிடேரியனை விரும்பவே விரும்பாது, ஃபுல் வெஜிடேரியன் தான். இது க்ரீனிஷாகவே சாப்பிட்றதுனால தான் அதோடைய ஸ்கின் கலரே க்ரீனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய ஓடை நம்ம சொல்ல முடியாது, ஷெல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப் அண்ட் கலர்ஸில் இருக்கும். பட் அதோடைய ஸ்கின் கலர் அப்படின்னு பார்த்தோம்னா அது க்ரீன் கலரில் இருக்கும். அதுக்கு காரணம் அது க்ரீனாக தான் சாப்பிடுது. சீ டர்ட்டில்ஸ் எல்லாமே அதோடைய முட்டைகளை ரொம்ப பத்திரமா தான் ஆகிடும். அதுக்குன்னு ஒரு டைமும் எடுத்துக்கும். ரீசன் என்னன்னா, அது முட்டையிட்டதுக்கு அப்புறமா அதோடைய முட்டைக்கு மேலே மொத்த மண்ணையும் தூக்கி குவிக்க பார்க்கும். அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் அந்த முட்டையை சுற்றி வச்சு டிஸ்ட்ராக்ட் பண்ண நினைக்குமா. எப்படின்னா பூ வைக்கிறது, செடி வைக்கிறது, இதெல்லாத்தையுமே வச்சு எப்படியாவது ப்ரிடேட்டர்ஸ் கிட்ட இருந்து அதோடைய முட்டையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக பல டிஸ்ட்ராக்ஷனை பண்ணும். ஸோ அதனால போகிற போக்கில் பார்த்தா அங்கே என்ன இருக்க போகுது அப்படின்னு நிறைய மீன் ஏமாறணும் அப்படின்றதுக்காகவே இவ்வளோ அறிவுத்தனமான வேலையெல்லாம் ஆமை பார்க்கும்னு சொல்கிறாங்க. ஆமையோடைய இனப்பெருக்கத்துக்கு சாயிலுடைய டெம்பரேச்சர் ரொம்பவே முக்கியம். அது ஃபீமேல் டர்ட்டில் வந்து முட்டையிடுறதுக்கும் சரி, இல்லை மேல் அண்ட் ஃபீமேல் டர்ட்டில் ஒன்று சேர்றதுக்கும் சரி, அந்த சாண்டோடைய டெம்பரேச்சர் சரியா இல்லை அப்படின்னா இந்த ஒரு ப்ராசஸ் நடக்கவே நடக்காது. அப்படியும் அந்த சாண்டோட டெம்பரேச்சர் நார்மலாக இல்லாமையும் இருக்காது, மாறிட்டே இருக்கும். It depends upon the climate. ஆமை என்னதான் ஸ்லோவாக நடக்கும் நீந்தும் அப்படின்னு சொன்னாலும் ஹாக்ஸ்பில் டர்ட்டில்ன்ற ஒரு டர்ட்டில் இருக்கு. அந்த வகையான டர்ட்டில் என்ன பண்ணும்னா அதோடைய பீக் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். அதனால குட்டி குட்டி இடங்கள் இருக்கக்கூடிய உணவை கூட அதால் ஈஸியாக எடுக்க முடியுமா. ஆமையும் ரொம்ப பெருசு, அதோடைய ஷெல் எல்லாம் உள்ளே போகாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. பட் இந்த ஆக்ஸ்பில் டர்ட்டிலுக்கு மட்டும் இந்த ஒரு தனித்துவமான தன்மை இருக்கு. அந்த ஆமை ஈஸியாக அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆமை தான். எல்லா கடலாமையுமே நைட்டில் தான் கூடு கட்டும். ஆனால் ஒரே ஒரு வகையான கடலாமை மட்டும் காலையில் கூடு கட்டும் அப்படின்னு சொன்னால் கிம்ஸ் ரெட்லீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை கடலாமை மட்டும்தான் காலையிலேயே கூடு கட்டும், அதாவது பகல்லேயே கூடு கட்டும். மீதி இருக்கக்கூடிய கடலாமை எல்லாமே இரவுல பண்ணா இந்த கிம்ஸ் மட்டும் என்ன பண்ணுதுன்னா காலையில தான் கூடு கட்டுது அப்படின்னு சொல்றாங்க. இருக்கிறதுலே இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்பீசியஸ்னு வச்சுக்கோங்களேன். ஆமைக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா ஷெல்லுக்குள்ள ஓடி அது உல்டாவா திரும்பிடும். ஆனா இந்த சீ டர்ட்டிலால ரொம்ப ரேரா தான் அது திரும்ப முடியும்னு சொல்றாங்க. ஏன்னா டைவே அடிக்கிறதான். ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ணும் அப்படின்றதுக்காக அதோடைய லெக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக ஸ்விம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அது வேணா உள்ளே போக முடியுமே தவிர்த்து ஷெல்லுக்குள்ள அது திரும்புறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஷெல்லுடைய வெயிட்டும் அந்த அளவுக்கு இருக்கும். ஆமைக்குமே திரும்பணும் அப்படின்ற ஒரு விஷயமே தோணாது. கடலுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது அது என்ன வேணா விளையாடும். ஆனா நிலப்பகுதிக்கு வரும்போது அதால யூட்டன் அடிச்சு திரும்புறதுன்றது ரொம்பவே கஷ்டம். கடல் ஆமைகள் எல்லாமே டீப் ஸ்விம்மர்ஸ். அதால ரொம்ப நேரம் லாங் டைமுக்கு தண்ணிக்குள்ள இருக்க முடியும். அதையும் தாண்டி நிலப்பகுதியிலும் அதால வாழ முடியும். ஸோ தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய லெவலில் கூட என்னென்ன அதற்கு தேவையோ அது எல்லாத்தையுமே பராமரித்து வச்சுட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் மேலே வருமா. இந்த ப்ராக்டிஸ் மேபி இருக்கிறதுனாலயோ என்னமோ அதனால தண்ணிக்குள்ள ரொம்ப நேரம் இருக்க முடியுது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் ஆமையை பற்றி தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.